இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதத்தின் முதல் வியாழக்கிழமை சென்னை கிண்டியில் உள்ள குழந்தை இயேசு திருத்தலத்திலே மதியம் ஒரு மணி முதல் இரண்டரை மணி வரை அற்புத சுகம் தரும் ஆராதனையும் குழந்தை இயேசுவுக்கு நவநாளும் சுகம் தருகிற திருப்பலியும் நடைபெறும். பல மக்கள் வந்து கலந்து கொள்கிறார்கள். நம் குடும்பத்தில் அமைதி, சமாதானம், மகிழ்ச்சி, உடல் உள்ள சுகத்துடன் வாழ, குழந்தைகள் நல்ல முறையில் படிக்க, கடன் தொல்லைகள் தீர அனைவரும் வருவோம். ஜெபித்து ஆசீர்வாதம் பெறுவோம். வழிநடத்துகின்றவர் அருட்தந்தை ஏ கிறிஸ்துராஜ் எம்எஸ்எஃப்எஸ். அன்புடன் அழைக்கும் திருத்தல அதிபர் டி அருள் செல்வம். சிறப்பாக வருகின்ற ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி குழந்தை இயேசுனுடைய நாள். எனவே ஆகஸ்ட் மாதம் குழந்தை இயேசுனுடைய நாளிலிருந்து தொடங்குகிறது. எனவே நாம் நம்முடைய குடும்பத்தை இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் காப்பாற்ற குழந்தை இயேசுவிடம் அர்ப்பணிக்க கிண்டி குழந்தை இயேசு ஆலயத்திற்கு வாருங்கள். ஜெபியுங்கள், அருள்வரம் பெற்றுச் செல்லுங்கள்.